செவ்வாய் பகவானின் அம்சத்தில் பிறந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களுடைய மாற்றத்தினாலும் ஒரு சில கிரகங்களின் இடம்பெயர்ச்சினாலையும் மேஷ ராசிக்கு எந்த மாதிரிங்க பலன்கள் இருக்க போகுது? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 7 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த 3 விஷயத்துல மேஷ ராசி ரொம்ப கவனமா இருக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டா போதுங்க, அடுத்து வரக்கூடிய 2025 கூட உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்கு இந்த 7 நாட்கள் அடித்தளமா இருக்கும். பொதுவாவே மேஷ ராசி என்னதான் நீங்க கஷ்டப்பட்டாலும் இன்னைக்கும் ஓரளவுக்காவது நல்லா இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குதுங்க. செவ்வாய் பகவானுடைய அம்சம் மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுடைய தெய்வ அம்சமும் பொருந்தியவங்க தான் நீங்க. தனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்க, தனக்கு துரோகம் பண்ணவங்க, தன்னோட உழைப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்களை ஒதுக்கி வச்சவங்கள மேஷம் இப்பவும் நல்லா இருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, கடவுள் பார்த்துப்பாரு. நீங்க என்கிட்ட இருந்து எடுத்ததை திரும்பவும் வந்துட்டு என்னால சம்பாதிச்சுக்க முடியும். இதை எடுத்துட்டு போய் தான் நீங்க வாழணும்னு கடவுள் உங்க தலையில எழுதியிருக்காரு போல, இருந்துட்டு போங்க. இதுதான் அந்த மேஷம் பேசுறது. எப்பேற்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையும் மேஷம் வந்துட்டு தன்னுடைய நிலையிலிருந்து மாறாதவங்க, அதாவது தேவர்களுக்கு சமமானவங்க அந்த மேஷ ராசிக்காரங்க. எவ்வளவுதான் வந்துட்டு அடிபட்டாலும் மத்தவங்க கிட்ட தன்னுடைய கோபத்தை காட்ட மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. ஆனா காரியமும் இருக்கும், வீரியமும் இருக்கும். இவங்க வந்து உங்களுடைய அல்பத்தனத்துக்கு வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தரும் மிஞ்ச மாட்டீங்க. என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க மேஷத்தை வந்து ஏமாத்திட்டோம் அப்படின்னு. இவங்களை ஏமாத்துற நீங்க ஒரு காலமும் நல்லா இருக்க முடியாது. கடவுள் உங்களை சும்மாவே விட மாட்டாரு. வேலோடையும் மயிலோடையும் வருவாரு. வேலவன் கேள்வி கேட்க பதில் சொல்ல உங்களுடைய துரோகிகளுக்கு வாய்ப்பே இருக்காது. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அன்பானவங்க, அழகானவங்க. உங்களுக்கு உங்க வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் மிக முக்கியமான நாட்கள்னு சொல்லாங்க. இப்ப கிரகநிலையோட சஞ்சாரம் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சூரிய பகவான் விருச்சிக ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் கடக ராசியில இருக்காரு, புதன் பகவானும் சூரிய பகவான் கூட கூட்டணியில தான் நிக்கிறாரு. வரக்கூடிய 26ஆம் தேதி இந்த புதன் பகவான் வந்து வக்ரகதிக்கு மாறுறாருங்க. இதுதான் முக்கியமான பலன்களா மேஷ ராசிக்கு அமையுது. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கிறாரு, சுக்கிர பகவான் தனுசு ராசியில நிக்கிறாரு, சனி பகவான் கும்ப ராசியில நிக்கிறாரு. அசுபகர்கள்னு சொல்லக்கூடிய இந்த ராகுவும் கேதுவும் மீன ராசியில ராகு பகவானும் கன்னி ராசியில கேது பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க.
அதுல சந்திரனை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு வரக்கூடிய 30ஆம் தேதியில இருந்து 1ஆம் தேதி வரைக்கும் பயணம் பண்றாரு. இந்த 2 நாட்கள் மேஷ ராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சொல்லப்போனா அந்த வீடியோ பதிவு அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு அசரீரி சொல்லக்கூடிய வாக்கு மாதிரி இருக்குங்க. நமக்கே தெரியாத ஏதாவது ஒரு குரல் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். வீரத்தை அணிகலனாக அணியக்கூடியவங்க. நேருக்கு நேர் நின்னா உங்களை வந்துட்டு யாராலையும் ஜெயிக்க முடியாது. இதனாலதான் எல்லாரும் முதுகுல குத்தி இருப்பாங்க. செவ்வாயை அதிபதியாக கொண்டதுனாலவே நீங்க அதிகமா கோவப்படக்கூடியவங்க. சட்டுன்னு கோவப்படுறத வந்துட்டு மத்தவங்க சாதகமா பயன்படுத்திடுறாங்க. கடினமா உழைச்சிருப்பீங்க, ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, அதை அப்படியே தூக்கி போட்டு கிளம்பிடுவீங்க. அதுதான் அவங்களுக்கு சாதகம். தூக்கி போடணும், அதை இவங்க எடுத்துக்கணும். இப்ப என்ன பண்ணுவாங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் வேலை பார்த்தது நீங்க. ஆனா உங்களை அப்படி அந்த கோவத்துல ட்விஸ்ட் பண்ணி விட்டு உங்களை அந்த இடத்துல இருந்து நகர்த்திட்டு என்னமோ அவங்க தான் உழைச்ச மாதிரி அவங்களுக்கான நல்ல பெயரை எடுத்துப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு மேஷம் அனுபவிச்சிருப்பீங்க இப்போ வரைக்குமே. இப்போ எங்க வந்து நீங்க தோல்வியை தழுவுறீங்கனாக்கா அந்த கோபம் தான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புத்திசாலிங்க தான். எல்லாமே பண்றீங்க, ஏதாவது ஒரு இடத்துல மத்தவங்களுடைய சூழ்ச்சிக்கு உள்ளாகிடுறீங்க. பண விஷயத்துல, உறவுகள் விஷயத்துல, காதல் விஷயத்துல, எல்லா விதங்கள்லயும் நீங்க ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களின் நாயகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் வீட்டுல அமர்றாரு. இவர் வந்து தொழில்ல இருக்கக்கூடிய போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளிக்கிறதுக்கு வழிவகுக்கிறாரு. இருந்தாலும் முதல் எச்சரிக்கை வந்து தொழிலுக்கு தாங்க சொல்றேன். மேஷ ராசி தொழில் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி உங்களுடைய வேலையை ஒப்படைக்க கூடாது. தொழில் மட்டும் இல்லைங்க, கூலி வேலை செய்யறவங்களாவே இருந்தாலும் சரி, உங்க வேலையை நீங்க தான் பார்க்கணும். அதுவும் அரசாங்க பணி, அதிகாரமிக்க பணிகள்லாம் இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அரசியல்வாதிகளா வந்துட்டு வாக்கு கொடுக்க கூடாது. ஜீவா கைய முறுக்குவான் பாரு, கீழே விழுந்த சில்லறை எடுக்க மாட்டான் பாரு அப்படின்னு மேஷ ராசிக்காரங்களே உங்களை ரோஷம் அப்படிங்கிற விஷயத்த ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவங்க காரியம் சாதிச்சுக்கிறாங்க. அந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். முக்கியமா நம்மளோட தொழில், நம்மளோட நிதிநிலை, நம்மளோட பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம், அது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சரிங்களா? இதை வந்து மனசுல வச்சுட்டு உங்களோட செயல்பாடுகளை பண்ணுங்க. அடுத்து சந்திர பகவானுடைய இடம்பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த நன்மைகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. சூரிய பகவானும் சாதகம்தான், சந்திர பகவான் இன்னும் சாதகம்.
இதன் காரணமா வெளியூர் பயணங்கள் இருக்கு இல்லையா, அதுல நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் இடம்பெயர்ச்சி ஆகக்கூடியவர். அதே நேரத்துல வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கூட நல்ல வேலை அமையும், விசா கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு அதீத நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா, 4ஆம் வீட்டுல அமர்வதனால அரசாங்கத்துல இருந்து அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் கடகடன்னு நடக்கும். அடுத்த நீண்ட நாட்களாக இருந்த பகையை உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்த்து கொள்வீங்க. இருந்தாலும் பேச்சுக்கள்ல எப்பவுமே மேஷ ராசி நிதானத்தை கடைபிடிக்கணும். நீங்க மட்டும் இல்லைங்க, மத்தவங்க பேசுறதும் நீங்க கவனமா பார்க்கணும். இது ரெண்டாவது எச்சரிக்கை. அடுத்த புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு 8ஆம் இடத்துல நிக்கிறாரு. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல சாதகமான பதிலை பெறுவீங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த உறவுக்காரர்கள் மத்தியில உடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி 2ஆம் இடத்துல அமர்றாரு. திருமண காரியங்கள்ல இருந்த தடைகள் தாமதங்கள் விலகி சிக்கல்கள் இல்லாமல் திருமணம் கைகூடும். காதல் விவகாரமும் திருமணத்துல கைகூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். காதல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்ப வீட்டுல வந்து பெரியவங்க கிட்ட சொல்லி திருமணத்துக்கு பந்தத்துக்குள்ள போறதுக்கான சாதகமான காலகட்டம். அடுத்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பெரிய முயற்சிகளை கூட இந்த காலகட்டத்துல சாதிக்க முடியும். மங்கள காரியங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய ஏற்பாடுகள் சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி வெற்றி பெறும். ஏன்னா சுபகாரியம் அப்படின்னாவே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி தான் அது சந்தோஷமான விஷயமா முடியும். ஓகேங்களா? அடுத்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகைகள்ல பண வரவுகளை அள்ளி கொடுத்து உங்களை திக்கு முக்காட வைக்கிறாரு. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? பண பிரச்சனை முழுசா தீரப்போகுது. சொன்ன இல்லைங்களா, இந்த 7 நாட்கள் அடுத்த வருஷத்துக்கு கூட உங்களுக்கு ஒரு அடித்தளமா இருக்கும். அடுத்துதான் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதுப்பா, நீ என்னம்மா பலன் சொல்ற, நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், இப்படி சொல்லக்கூடியவங்க கூட, எங்க கூலி வேலை செய்யறவங்களுக்கு கூட உங்களுக்கே திக்கு முக்காடக்கூடிய அளவுக்கு வரவுகளுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்றாரு. குடும்ப விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாதீங்க. இது 3வது எச்சரிக்கை. நம்ம பாட்டுக்கு புலம்பிடுவோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்க, நம்ம கஷ்டம் யார்கிட்ட சொன்னா குறைஞ்சிரும்னு கிடையாது. முக்கியம் மேஷராசி வாயை திறக்கக்கூடாது.
அவங்க அதுல வந்து அதான் சொல்லுவாங்க இல்லையா, குட்டையை குழப்பி மீன் புடிச்சிருவாங்க. நீங்களே ஆல்ரெடி குடும்ப விஷயத்துல, குடும்ப பிரச்சனையில குழம்பி போயிருப்பீங்க. அவங்க அதை வந்துட்டு வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டு உங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியும் உங்ககிட்ட அன்பா இருக்கிற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்றத உங்ககிட்ட எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வெளியே போய் அதை ரொம்ப கொட்டி விட்டுருவாங்க. அட என்னடா இதுன்ற மாதிரி இன்னும் அதிகமான பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த விஷயத்துல மேஷம் கவனமா இருக்கணும். இதுதான் உங்களுக்கு 3 எச்சரிக்கை. நிதான போக்கு கடைபிடிக்கணும். யார் என்ன மாதிரியான அப்ரோச் உங்ககிட்ட வச்சாலும் சரி, எல்லார் மீதும் ஒரு பார்வை வைங்க. அடுத்த கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் காரணமா குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழலை உருவாக்கி கொடுக்கிறாரு. இது வந்து பெருசா உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. ராகு அளவுக்கு கேது பகவான் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாரு. ஆனாலும் இவர் அசுப கிரகம் தான், நிழல் கிரகம். இவருக்குன்னு வந்து தனியான குணங்கள் கிடையாது. அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கான பலன்களை எடுத்துக்கக்கூடியவர். சோ ஒரு வீட்டை விட்டு பிரிய வைக்கிறாரே தவிர்த்து உங்களுடைய தொழில எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தல. குறிப்பா நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் வரவின் காரணமா செலவுகள் கட்டுக்குள்ள வரும். இந்த நிதிநிலை பிரச்சனை சுத்தமா இருக்காது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட மறையும். அனுசரித்து நடந்துப்பீங்க. வெளியூர் பயணங்களால அனுகூலமான பலன் உண்டு. ஆனா என்னன்னா உடல் அசதியும் சோர்வும் மட்டும் உண்டாகும். சோ உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. அடுத்ததான் கருத்து வேறுபாடு காரணமா உங்களை விட்டு பிரிந்து போன உறவுக்காரங்க கூட உங்களை இப்ப புரிஞ்சுக்கிட்டு தப்புப்பா நான் தான் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து சரணடைவாங்க. அடுத்தா உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, வேலைக்கு போறவங்களுக்கு தொழில் ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப உற்சாகமான நாட்களா அமையும். அதே மாதிரி சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகளுக்கு உதவிகரமா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாறுதல் கிடைக்கும். அதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தின் காரணமா தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் நல்ல முறையில ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகள்கிட்டயே உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உறவுக்காரங்களுடைய வருகையினால பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனா சந்தோஷமான சூழ்நிலை தான் குடும்பத்துல இருக்கும். ஏன்னா அதன் காரணமா கொஞ்சம் அசதியும் சோர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான், ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, உடல்நிலை மீது அக்கறை காட்டுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை சிறப்பா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேலும் சொல்லணும்னா கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜயோகம். உங்க ராசிக்கு 3 6ஆம் அதிபதியாக புதன் வந்து மற்றொரு மறைவு ஸ்தானமான 8ஆம் இடத்துல மறைந்து வக்ரம் அடையிறதுங்கிறது மேஷத்திற்கு ராஜயோகமான காலம். மொத விஷயம், இவரால தொழில்ல முன்னேற்றம் அடைவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இனி இல்ல, என்கிட்ட இல்ல அப்படிங்கிற ஒரு நிலை இனி இல்ல.
பொருளாதாரத்துல குறை இல்லை. தொழில்ல பங்குதாரர் மற்றும் வாழ்க்கை துணையால ஆதாயம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தொழில் உத்தியோகத்துல உயர்வை அவங்க அடைவதனால நிம்மதியா இருக்க போறீங்க. பெற்றோர்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. ஆயுள் ஆரோக்கியம் தொடர்பான பய உணர்வு உங்களை விட்டு அகல போகுது. நிலுவையில இருந்த சம்பள பாக்கி, வராத கடன்கள் எல்லாமே வசூலாகும். பிள்ளைகளால மனசுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். காதல் திருமணம் சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு கைகூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் 30/11/2024 அன்னைக்கு காலையில 6:02 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. இதனால கொஞ்சம் மனசுக்கு வந்து சஞ்சலம் வரத்துக்கும் எதிர்மறையா வந்துட்டு சிந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த நாள்ல தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மத்தவங்க கிட்ட வந்துட்டு ஆலோசனை கேட்கறது, மத்தவங்க கிட்ட வந்து அதை பத்தின விவாதிக்கிறது, இதெல்லாம் வந்து சுத்தமா தவிர்த்தரணும். நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. உங்களுடைய விஷயத்துல மத்தவங்க தலையிடக்கூடாது, நீங்களும் மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடக்கூடாது. குறிப்பா இப்ப எளிமையா சொல்லணும்னாக்க இந்த 7 நாட்கள் அப்படிங்கிறது தனவரவு பொருள் வரவுக்கு பஞ்சம் இல்ல, உடைய அமைதிக்கு பஞ்சம் இல்ல. சிலருக்கு வந்து கௌரவப்பட்டும் விருதுகளும் தேடி வரும். தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்களை நீங்க சந்திச்சாலும் ஒரு ரூபாய் கூட நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக வேலை நிமித்தமா பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்ப நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். இதன் காரணமா ஒன்று சேர்வீங்க. சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பிய வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களே மேஷ ராசிக்கு நல்ல விதத்துல இருக்கு. அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. இந்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் கேதுவும் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்குறாங்க. இன்னும் அதீத நன்மைகளை எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்க அனுதினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான காலங்க. கேதுவால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. உங்களுடைய திறமைகள் அதிகரிக்கும். உடல் நிலை சீராகும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. இழுபறியான விவகாரங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். அடுத்த பரணி நட்சத்திரம். சுக்கிரன் சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். எடுக்கக்கூடிய வேலையில லாபத்தை அடைவீங்க. இடம் நிலம் வாங்குவதற்கான யோகமான அமைப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். தடைப்பட்டிருந்த வருமானம் உங்க கைக்கு வந்து சேரும். மேலும் இந்த நாட்கள்ல நீண்ட நாளா நீங்க வச்சிருந்த பிரார்த்தனைகளை கோயில்களுக்கு சென்று நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். வழக்கத்தை விட இனி வரக்கூடிய நாட்கள் யோகமான நாட்களா அமைய போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் நல்ல விதமா முடியும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும்.
தொழில் ரீதியா அது இது ஓகேம்மா, நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடி மட்டத்துல வாழ்றவங்க, தினம் தினம் நாங்க வேலை பார்த்தா தான் எங்களுக்கு கூலியே, எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷ ராசி, மேஷ லக்னம், மேஷத்துல இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, எந்த துறையில இருந்தாலும் சரி, நாள் சம்பளம், வார சம்பளம், மாத சம்பளம், இல்ல வந்துட்டு சொந்தமா தொழில் செய்றீங்க, கோடி கோடியா சம்பாதிச்சாலும் சரி, எல்லாருக்குமே நிதி ரீதியா ஒரு குறையும் இல்லை. மேஷம் அப்படிங்கிறது வெற்றியை அடையக்கூடிய காலகட்டம். முழுமையா 100க்கு 100% அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் உங்களுக்கான சிம்மாசனத்தை நீங்க அலங்கரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். மற்றபடி உங்களை தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆனா மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நடக்க போகுது. எல்லாமே ஓகேம்மா, இருந்தாலும் ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமைகள் தோறும் கால பைரவரையும் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானையும் வணங்கி வருவதனால வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிப்பதனாலையும் இப்ப இருக்கக்கூடிய கஷ்டங்களும் இனி வரக்கூடிய கஷ்டங்களும் விலகி போகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4 மற்றும் 7. நீங்க கவனமா இருக்கக்கூடிய நாளுன்னு பார்த்தோம்னாக்க நவம்பர் மாதம் 30 முழுவதுமே, டிசம்பர் மாதம் 1 முழுவதுமே. சோ இந்த 2 நாட்கள் எல்லா விதங்கள்லையும் மேஷம் கவனத்தை கடைபிடிக்கணும். நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். என்னதான் நீங்க வந்து முருகப்பெருமானுடைய அம்சத்துல பிறந்திருந்தாலும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதன் காரணமா, 2 தெய்வங்களுடைய அனுகிரகத்தின் காரணமா உங்களுடைய ஆதி முதல் அந்தம் வரை இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முதன்மைக்கு விநாயகர் பெருமான் பொறுப்பேற்பார், முடிவுக்கு முருகப்பெருமான் பொறுப்பேற்பார். சோ இந்த 2 தெய்வங்களுடைய அனுகிரகம் முழுமையா உங்களுக்கு தேவைப்படுதுங்க. அனுதினமும் முருகனையும் விநாயகர் பெருமானையும் மனசார நினைங்க. வீட்டுல வந்துட்டு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி இந்த 2 தெய்வங்களுடைய நாமத்தை தினமும் 27 முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை நீங்க பாக்குறப்போ நாளும் பொழுதும் உங்களுக்கு சாதகமா அமையும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். இனி என்றென்றைக்கும் கடவுள்கள் உங்களுக்கு துணை வரட்டும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.